நல்ல சிறந்த ஆடு, கன்னி ஆடுல ஜம்முன்னு இருக்கு.
ஆமா
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமா, ரெண்டு கடா குட்டி இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேனே, இருபத்தி ஒண்ணு வரை கேள்வி. அதுலயும் கூட தரவு ஆயிரம் ரூபாயில நின்று
ஏன் தரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து இருபது ரூபாய்க்கு முடிச்சுக்கலாம்ல?
பார்ட்டி நேரம் வரல இல்ல, தரவணை தானே நம்புற, நம்மள நம்ப மாட்டேங்காங்க. ஆயிரம் ரூபா தர கேட்டாங்க, நான் ஐநூறு ரூபா தர வரேனே, அதால நின்று வச்சு. இல்லைன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு போயிருக்கும். வயசு மூணா நேற்றுறேன்.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு?
பால் நல்லா இருக்கும்,
வளர்ப்புக்கு கொண்டு போனா அவங்களுக்கு லாபம் தானா?
லாபம்.
ஆனா இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் சொல்றீங்க, அந்த அமௌண்ட்டை எவ்வளவு நாள்ல எடுக்க முடியும்?
சந்தை கொஞ்சம் சம்பளம் இருந்த மாதிரி மறி ரெண்டுமே இன்னும் நாலு மாத்தியில எடுத்துடலாண்ணே, பாதி அமௌண்ட் எடுத்துடலாண்ணே மூணு மாத்தியில. இந்த மறி ரெண்டு கடா மாதிரி இல்ல அப்படிங்கும்போது நாலு மாசம் வளர்த்தா போதும்.
நாலு மாசத்துல உண்டாயிருமா?
ஆ.
டீ சண்முகபுரம் வாங்கிட்டு போறோம்.
வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா? சந்தைக்கு வந்தேல இதான் தோரணையான ஆடு.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, ஆடுலாம் நிறைய ஆடு இருக்கு.
நல்லா இருக்கு ஆடு, அருமையா இருக்கு.
ஆமா
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. ஒரு குட்டி கொஞ்சம் பெருசா இருந்த மாதிரி, ஒரு குட்டி கொஞ்சம் சின்னதா. என்ன காரணம்?
ஆமா, அது வளர்ப்பு சரி. குட்டி ஒவ்வொன்றா முந்தி முந்தி குடிச்சதுனால பெருசாயிடுச்சு.
ரெண்டா இது கிடா குட்டியா? ரெண்டுமே கிடா. என்ன குட்டி?
ரெண்டும் கிடாதான்.
ரெண்டு கிடா தான்.
முப்பத்தி மூணு ரூபா சொன்னாங்க, இருபத்தொம்பது ரூபான்னு வாங்கி.
இருபத்தி ஒன்பதா? ஒரு மாட்டு விலை எல்லாம் கொடுத்து வாங்கிருக்கியா?
ஆமா, எல்லாம் கடுமையாக தான் இருக்கு.
விலை எப்படி இருக்குது?
எல்லா வியாபாரத்துக்கும் எல்லாம் வேணும்.
இல்ல இருபத்தி ஒன்பதாயிரம்னா புதுசா பாக்குறவங்க இருபத்தி ஒன்பதாயிரம் ஆடுலாம் இருக்கான்னு சொல்லி பாக்கலாம்.
நல்லா ஆடு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஆடு இருக்கு தண்ணி.
இருக்குண்ணா. ஏதாவது விலை சொல்லலாமா? குட்டியை தனியா இதை தனியா இதை அப்படி எதுவும் கணக்கு போட்டீங்களா?
ஆமா, குட்டி பதினஞ்சாயிரம், ஆடு பதினஞ்சாயிரம், அதான் கணக்கு.
ஓ, அதுதான் கணக்கு. வயசு எப்படி என்னாச்சு ஆட்டுக்கு?
ஆட்டுக்கு வயசு எல்லாம் வயசு தான், ரெண்டு வயசு தான்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நாங்கள் ஒரு பன்னெண்டு ஆடு வளர்க்கோம்.
எல்லாமே இதே மாதிரி தானா?
ஆமாம், இப்படிதான் இருக்கும்.
இப்படிதான் இருக்கும். கிடா எப்படி இருக்கும்? கிடா எப்படி கிடக்கு?
கிட்டாயில ஆட்டோட பெரிய இடம் அது.
இதுக்கு ஏத்த கிடா கிடக்குங்களா?
ஆமாம், இது புளியம்போரோட சேர்ந்தது.
சிவஞானபுரம்.
எதுக்காக போகுது?
வளப்புக்கு.
வளர்ப்புக்கா? ஆட்டுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா.
எவ்வளவு எவ்வளவு வாங்கின விலை?
இருபத்தி ஆறு.
இருபத்தாறு. வளர்ப்புக்கு தானே வியாபாரத்துக்கா?
வளப்புக்கு.
விலை கொஞ்சம் கடுவுல தான் ஐயா.
அப்படியா? வளர்ப்புக்கு போனா எதுக்கு அண்ணாச்சி?
வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு ஐயா.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்து எத்தனை வாங்குறீங்க?
ஒரு இருபது ஊட்டி வாங்கலாம்னு வந்தோம். ஒரு பதினாறு ஊட்டி வாங்கியிருக்கோம்.
நாலு குட்டி குறையுது, என்ன காரணம்?
காரணம் ஒன்றும் இல்லை, விலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால அப்படியே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோம். அவங்க பதினாலு ஐநூறு சொன்னாங்க ஜோடி, நாங்கள் பன்னெண்டுன்னு கேட்டோம், பன்னெண்டரைன்னு முடிஞ்சிருக்கு.
பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டாயிரம் எல்லாமே கிடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டிகள் தான். இதே மாதிரி இப்படி வளர்த்து வளர்த்து வித்துருக்கீங்களா?
இல்லையா, இதான் முதல் ட்ரிப்பு வாங்குறோம்.
First time.
ஆமாம்,
ஓகே. வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
நான் தீயணைப்பு படையில இருக்கேன். தீயணைப்பு படையில இருக்கேன். பையன் தான் இதெல்லாம் பார்த்துக்கிறாப்புல.
விவசாயத்துல ஒரு ஆர்வம்.
ஆர்வம் பையன் விவசாயத்துல கொஞ்சம் ஆர்வப்படுறாப்புல, வாங்கி கொடுக்குறேன்.
சரி, பையனுக்கு வாங்கி குடிக்கீங்க. எல்லாரும் விவசாயத்துல வரலாமா? ஆடு வளர்ப்புல வரலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா வரலாம் ஐயா, வரலாம் ஐயா, விவசாயத்துக்கு வரலாம்.
வரலாம். ஏற்பாடுலாம் செஞ்சுட்டீங்களா? என்ன ஷெட்டு கிட்டு போட்டீங்க?
எல்லாம் செட்டுலாம் போட்டாச்சு ஐயா,
தீவன கவனங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க.
எல்லாம் போட்டிருக்கு ஐயா.
கிடா குட்டிண்ணே வழக்கத்தான்.
ஆஹ் எதுக்காக வளர்க்கீங்கன்னா இவ்வளவு பெருசா இருக்கா? ஒரு வருஷம் ஒரு வருஷம் இருக்குமா?
ஆமாம், ஆறு மாதம் இருக்கும்.
ஆறு மாசம் குட்டி தானா?
ஆமாம், பல் போடலன்னா.
ஓ, பத்து மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே.
ஆமாண்ணே,
பத்து மாசம் குட்டி வளர்த்தா வளருமா?
வளரும்.
கொடுத்த தீவனத்துக்கு வளர்ச்சி இருக்குமா?
தீவனம் நல்லா போட்டோம்னா நல்லா வளரும். வளர்த்து வைக்கத்தான்.
ஓகே. உடனே அடிச்சதா அடிக்காதா?
அழிச்சது இது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு ரெண்டு, ஒன்று பன்னெண்டு ரூபான்னு வாங்கியிருக்கு.
இதுக்கு அப்புறம் வளர்த்து இதுல லாபம் எடுக்க முடியுமா?
ஏடி ஏடியும் எடுக்க முடியும்.
முடியும். ஏற்கனவே ஏந்தி வாங்கிட்டு ரேட்டு.
ஆமாம், வீட்டில் ஆறு குட்டி கிடக்கு, இதோட ஒன்பதாச்சு.
எத்தனை குட்டி வளர்க்கீங்க? ஒன்பது ஆச்சு.
ஆமாம், இன்னும் சந்தை சந்தை வாங்கிட்டு தான் இருப்பேன்.
இன்னும் எத்தனை வாங்கணும்? வாங்குறது விற்கிறது, வாங்குறது விற்கிறது.
விற்கிறது. ஆமாம், வளர்த்து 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 விற்கிறது.
எவ்வளவு நாள் கழிச்சு இதை விற்பீங்க? இது எவ்வளவு நாள் கழிச்சு, எவ்வளவு நாள் வளர்க்கணும்? எவ்வளவு
இது நான் கேட்டால் உடனே கூட விற்றுருவேன், அப்படி இல்லைன்னா வளர்த்து வைப்பேன்.
எல்லாம் ஒரிஜினல் கொடியாடு வேலியாடு. எப்படி மேட்சிலுக்கு போகாம வீட்டிலே தான் போடுவீங்களா?
வீட்டில் தான் கிடக்கும்.
என்ன தீவனம் அண்ணாச்சி பெஸ்ட் தீவனம் நான் உங்களுக்கு தெரிஞ்சது ஒண்ணு.
அகத்திக்குள்ளா வச்சிருக்கேன், சீனியரை போட்டுருக்கேன்.
சீனியோட பட்டலாம் ரொம்ப ரேட் ஆயிட்டா.
ஆமாம், நாங்கள் தோட்டம் வச்சுருக்கோண்ணே, தோட்டத்தில் வச்சுருக்கோம்.
ஓ, தோட்டத்தை விட்டுறீங்களோ, அதான் லாபம்.
ஆமாம், லாபம்.
இது ஆண்டியாரம் போகுது, சிவாசி பக்கத்துல.
ஓகே, ஆடு ஜம்முன்னு இருக்கா?
ஆமாண்ணே.
இந்த ஆட்டை பற்றி சொல்லுங்க, ஆட்டோட சிறப்பு. நீள வாழம் எப்படி இருக்கு?
ஆடு கொடி ஆள் சென்னை சென்னையாடு பத்து இருபது நாள் ஈன்றோம்.
பெரிய சைஸா இருக்கானே.
ஆமாண்ணே. இது புளியம்போர்.
ஓய் ஓய் ஓய், வண்டி வருதா? கொஞ்சம் கொஞ்சம் வலி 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 வர்றப்போ இருக்கும் பண்ணி வண்டி வர்றது. சொல்லுங்க.
இது பதினோரு ரூபா வாங்கியிருக்கு.
பதினோரு ரூபாவா?
பதினோரு ரூபா. ஆடு கொஞ்சம் பல்லு இல்லை, அரை பல்லு தான் இருக்கு. பல்லு அரை பல்லு தான். பதினோரு ரூபாய்க்கு ஆடு நேர சென்னையாடு இருபது நாள் ஈன்றோம்.
எத்தனை வருஷம் வளர்க்கலாம் இதை?
இது இன்னும் ஒரு குட்டி ஈன்ற வரைக்கும் தான். குட்டியோட செட் அடிச்சுக்கலாம்.
அவ்வளவுதான். ஐப்பிறவு
ஆமா, அது பொட்டை குட்டி ஈண்டா போதும். நம்மளுக்கு வந்து இதுல ஒரு பொட்டை குட்டி நிப்பாட்டினால போதும்.
வர்க்கம் எடுத்துக்கலாம்.
நம்ம வறுக்க எடுக்காத தான் வாங்கியிருக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
ஆனா நீளம் ரொம்ப இருக்கா, நல்ல சரியான நீளமா இருக்கா.
ஆமாண்ணே.
இப்படி கிடைக்காத ஆடு.
கிடைக்காது கிடைக்காது.
யார் நீங்க வாங்கிட்டு போறீங்களா இல்ல வித்திருக்கீங்களா நீங்க?
சொர்க்காப்பட்டி மா தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து விருதுநகர் மாவட்டத்துக்கு போகுது ஆடு.
யாரு அவங்களுக்கா?
ஆமா, அவங்களுக்கு
உண்மையிலே செனை தானா? செனை எப்படி?
சென்னையா உண்மையே சென்னை தான்.
அப்படியா? எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஆமா, இந்த உண்மையிலே சென்னை தான்.
பால் ஏதோ சொல்லுவாங்களா? செனை தானே?
ஆமா,
எத்தனை மாசம் செனை அண்ணாச்சி?
இது கரெக்டாக இருபது நாள் ஈன்றோம். அஞ்சு மாசம் முழுசா இருக்கும்.
ஒரு மாசம் ஈண்டிரும்.
இது ஒரு மாசம் ஈன்றோம்.
அப்ப அவங்களுக்கு லக்கு தான்.
லக்கு தான்.
காமநாயக்கம்பட்டிக்கு வாங்கிட்டு போகிறோம் அண்ணாச்சி.
எதுக்காக, என்ன காரணம்?
வளர்ப்புக்கு தான்.
கலர் அருமையா இருக்கா?
அவங்க ரெண்டும் ஒன்று போல இருக்கிறதுனால வாங்கி.
ஒன்று போல இருக்கு. செவலை செவலைக்கு இங்க மதிப்பு தான்.
ஆமாம், இருபத்தி நாலாயிரம் சொன்னாங்க அண்ணாச்சி.
முடிஞ்ச விலை
நாங்கள் பத்தொம்போதாயிரம் வாங்கிட்டோம்.
என்ன பிளான்? எவ்வளவு நாள் வளர்த்து என்ன ஐடியா?
ஒரு ரெண்டு மாதம் வளர்த்தா போதும். ஒரு குட்டிக்கு ஏதாவது ஒரு ரெண்டு ரூபா கிடைக்கும், அவ்வளோதான்.
ரெண்டு மாசம் போதுமா?
ஆ, ரெண்டு மாதம் வளர்த்தா போதும். குட்டி பெரிய குட்டி தானே, அதனால ரெண்டு மாதம் வளர்த்தா.
என்ன காரணம் ரொம்ப பெருசா வாங்கியிருக்கீங்களா? ஆறு மாசம் குட்டி ஏழு மாசம் குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், பெரிய குட்டியாக தான் வாங்கி.
சில ரெண்டு மாசம் மூணு மாசம் வாங்குறாங்க.
அதுவும் வாங்குவாங்க, அது லேட் ஆகும். ஒரு ஆறு மாதம் வளர்க்கணும் அது.
ஓ, இது ரெண்டு மூணு மாசமே போதும்.
ஆ, ரெண்டு மூணு மாதம் வளர்த்தா போதும்.
என்ன தீவனம் பெஸ்ட் தீவனம்னு சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட் தேவைன்னா எங்களுக்கு அவத்தி கொலை, சீனரை போட்டு, பருத்தி விதை, அரிசி.
போட்டா கப்புன்னு இருக்கும்.
ஆ,
இது மேய்ச்சல்ல போமா வீட்டிலே தான் கிடக்குமா?
இல்லை மேய்ச்சலுக்கு போவோம். ஆடு இருக்கு வீட்டில், அது கூட மேய்ச்சலுக்கு போவோம். நேரம் தான், அப்புறம் ரொம்பலாம் மேய்க்க மாட்டோம். காலையில் ஒரு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை.
ஒரு ரவுண்டுக்குண்ணா எத்தனை குட்டி வளர்க்கீங்க?
ஆ, ஒரு ரவுண்டு. அது பத்து இருபது குட்டி வளர்க்கும்.
இருபது குட்டின்னு ஒரு மாசம் எவ்வளவு வருமானம் வரும் அண்ணாச்சி?
இருபது குட்டின்னா நம்ம அது வள வளர்க்கறத பொறுத்து இருக்கு என்னாச்சும். வாங்கிட்டு போய் வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
ஒரு பத்து பதினஞ்சு ரூபா கிடைக்குமா?
ஒரு மாதத்துக்கு பாஞ்சு ரூபா சம்பளம் நிற்கும். ஆ, கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். இளைஞர்கள் வரலாம்.
ஆ, கண்டிப்பாக.
போறீங்க?
தேனிக்குங்க, தேனி மாவட்டம்
தேனி மாவட்டம், ஊர் பேரு?
கோடேந்திராபுரம்.
ஓகே, சந்தையில சூப்பர் ஆடை வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணே ஆமாண்ணே.
ஜம்முன்னு இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்களா? இதுக்கு முன்னாடி?
ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் வரோம்ண்ணே. உங்கள் யூடியூப் சேனலை பார்த்து தானே வரோம்ண்ணே.
அப்படியா? உங்க பேர் என்னாச்சி?
பாண்டிச்செல்வம்ண்ணே.
என்ன காரணம் இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
நான் நினச்சி வந்தேன், அதே மாதிரி இருந்துச்சு, வாங்கிட்டேண்ணே. ரெண்டாயிரரூவா சேர்த்து தானே. இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்கண்ணே, இருபத்தி மூணு ரூபாய்க்கு பிடிச்சிருக்குண்ணே.
மதிப்பு எப்படி சரிதானே அண்ணாச்சி?
கொஞ்சம் சேர்த்து தானே வளர்த்துக்குறோம்ண்ணே.
என்ன குட்டி?
குட்டி ரெண்டு முன்மறிண்ணே.
கலரு புளியம்போர்.
கலர் வந்து செவலை போடுண்ணே.
ஒர்க் எப்படி நல்லா இருக்குங்களா?
பால் வறுக்கம் ரெண்டு குட்டிக்கும் க சரியாக போகும்னு சொல்லியிருக்காங்கண்ணே.
ஆடு காது கொஞ்சம் வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கா?
காது மூலிக்காதுண்ணே.
முழிக்காது. என்ன காரணம் முழிக்காது? எது ஒண்ணும் இல்லையா?
அது நம்மளுக்கு கிடச்சது அப்படி அதிர்ஷ்டம்ண்ணே.
எவ்வளவு ஆடு பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
வந்து ஒரு ஐம்பது ஆடை பார்த்துட்டு தானே இதை பார்த்தேன்.
இதான் மனசுக்கு பிடிச்சிருந்தோம், திருப்தியா இருந்தேன்னா.
ஆமாங்கண்ணே ஆமாங்கண்ணே.
வயசு எப்படி என்னாச்சு? பல்லு கில்லுலாம்
வயசு பல்லு தானே ஆடு.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அண்ணாச்சி?
ஒரு இன்னொரு மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
ஊர்ல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஊரில் ஒரு அஞ்சு ஆடு மாடு இருக்குண்ணே.
மாடு இருக்கா? சரி, ஆடு வளர்ப்பு லாபமா மாடு வளர்ப்பு லாபமா?
ரெண்டுமே ஆர்வம் தானே. முழுசா ஆடா மாற்றலாம்னு விருப்பமாக இருக்குண்ணே.
மாடை குறைச்சிடலான்னு பாக்கீங்களா?
மாட்டை குறைச்சிடலாம்.
மாடுல வேலை கஷ்டமோ? வேலை பாட்டு ரொம்ப இருக்கும்.
ஆமாண்ணே, வேலைப்பாடு கூடுதல், விலைகள் பூரா சேர்த்து விற்கிதுண்ணே. பாலுக்கு ரேட்டு கம்மியாக விற்கிது.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு அண்ணாச்சி?
ஒரு லிட்டரு பால் நாற்பத்தஞ்சு நான் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எங்கிட்ட எடுக்கிறாங்க.
நான் கட்டுப்படி ஆகல.
கட்டுப்படி ஆகாது.
நாற்பது ரூபா தாண்டணுமா
ஒரு மூடை பருத்தி புண்ணாக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா விற்கிதுண்ணே.
இருக்கீங்க?
அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம்.
என்ன காரணம் அங்க இருந்து
இங்கே வந்து கொட்டையாடு ஒரு நாலு ஆடு வாங்கிட்டு போகணும்னு வந்திருக்காங்க.
கொடியாடா?
கொடியாடு நாங்கள் ஒரு மூணு பேர் வந்திருக்கோம்.
எத்தனை பேர் வந்தீங்க? வந்தது எல்லாம் விவசாயம் வியாபாரியா?
விவசாயி.
எதை பார்த்து வந்தீங்க, எப்படி வந்தீங்க சொல்லுங்க.
யூடியூப்பை பார்த்துட்டு இதை வாங்கல, அங்கேருந்து ஏற்றிட்டு வந்தோம், விற்றுவிட்டு ஆடு வாங்கணும்னு.
இதை எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
அங்கேக்காக இங்கே விலை கம்மி தான்மா.
இது எவ்வளவு சொன்னீங்க, எவ்வளவு கேட்டாங்க?
பதினஞ்சாயிரம் சொன்னேன். பத்து பதினொன்று பன்னெண்டு குள்ள தான் கேட்குறாங்க.
உங்க அரியலூர்ல இதை வித்துடலாமா பதினஞ்சாயிரத்துக்கு?
விற்கலாம், பதிமூணாயிரம் விற்கலாம்.
வேற எத்தனை கொண்டு வந்தீங்க?
இது ஒன்று தான் கொண்டு வந்தோம்.
முடிஞ்சிட்டா?
ஆ முடிஞ்சு பதினொன்று ஐநூறு.
எவ்வளவுன்னு முடிஞ்சு? உங்க ஆடெல்லாம் எங்க வாங்கின ஆடுகள் எல்லாம்
எங்கள் ஆடு அங்கே உள்ள ஆடு கொடி ஆடு, அது தலைமுறை தலைமுறை ஆடு வச்சிருக்கோம்.
நல்ல வர்க்கங்கள் தானா?
ஆ நல்லா வருது கொடி.
இன்னும் எத்தனை வாங்கணும் அன்னைக்கு?
சும்மா ஒரு நாலு ஆடு பார்த்துட்டு சந்தையை பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு போகணும் வந்தோம்.
வண்டி செலவே நிறைய இருக்குமே. எவ்வளவு வந்தீங்க?
வண்டி செலவு டாடா ஏசி அது பத்தாயிரம்.
டாடா ஏசி எவ்வளவு ஆச்சு? பத்தாயிரம். ஓகே,
அந்த பத்தாயிரத்து வண்டி செலவுக்கு தான் அந்த கிடா.
கோயில் கொடுத்தா புண்ணியமா இருந்திருக்கும்.
ஆமாம்.
கடம்பூர் குப்பனாவரம்.
குட்டி வேலியாடு சென்னை.
கொடியாடு, வேலியாடு, சினையாடு,
சைஸ் எப்படி இருக்கு? சைஸ் மீடியம் சைஸ் தானா?
மீடியம் சைஸ் தான்.
இன்னும் வளருமா இது?
இது வளரும். நாலு பல் நாலு பல் தான் போட்டு.
ஓகே, ரெண்டு வருஷம் ஆடு தான் முடிஞ்சது.
ஆமாம், பதினேழு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
நாலாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க. ஓகே, கரும்பு ஒரு ஆடா?
கரும்போட பால் நல்லா இருந்துச்சு.
பால் ஒர்க் எப்படி இருக்கு அண்ணாச்சி? பிடிச்சி இவ்வளவு ஆடை பார்த்துட்டு இதை ஏன் செலக்ட் பண்ணீங்க?
இது நல்லா இருந்துச்சு கொஞ்சம்.
அண்ணாச்சில எத்தனை தாயாடு எத்தனை குட்டி இருக்கு?
ரெண்டு தாயாடு,
ரெண்டு தாயாடு எத்தனை குட்டி?
நாலு ஊட்டி.
ஒன்னொன்னு ரெண்டு ரெண்டு குட்டி.
ஆமா, கப்பிக்குளம்.
எந்த ஊருக்கு? என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது கொடி வகையோட சேர்ந்ததுதான்.
ஓகே, கன்னிமா இருக்க கோடு.
ஆமா, கன்னி அதான் பா செங்கனி.
ஒரு ஜோடி எவ்வளவு சொன்னாங்க? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி எப்படி சொன்னாங்க?
சொன்னது பதினெட்டு, வாங்கினது பதினாறு.
சொல்லுங்க. இந்த ஆட்டையா வாங்கினியா?
இலையாடு நமக்கு நாலும் கிடா குட்டி தான். அதான் கொஞ்சம் விரும்பி வாங்கணும்.
கிடா குட்டினா நமக்கு என்ன லாபம்? கிடா குட்டிங்க
கிடா குட்டினா நமக்கு நாளைக்கு வளர்த்தாலுமே விலைக்கு வித்துக்கலாம்.
போட்ட அமௌண்ட் எவ்வளவு நாள் எடுக்கலாம்? பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கிருக்கல, எவ்வளவு அமௌண்ட்டை போட்டு அது எடுக்க எவ்வளவு நாள் ஆகும்?
ஆமா, எடுக்கிறதுக்கு மூணு மாசம் ஆகும். மூ மூணு மாசம் எடுக்கலாம்.
மூணு மாசத்துல எடுத்துடலாமா? எப்படி எடுப்பீங்க?
குட்டி நம்ம வளர்ப்பை பொறுத்து இருக்கு எல்லாமே. அதை ஆ வளர்த்துரும்.
குட்டி வளர்ந்துருமா? அதுக்குள்ள பதினஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வந்துருமா?
நம்ம பக்குவமா ஆ வந்துடும். பக்குவமா அது தகுனே பார்க்கணும்.
பால் வர்க்க குட்டியை நல்லா வளர்த்துருக்கா?
ஆ நல்லா வளர்த்துருக்கு.
நல்லா வளர்த்துருக்கேன்.
ஆமா,
ஊர்ல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஏன்ட்ட ஏற்கனவே நூற்றம்பது ஆடு இருக்கு. செம்மறி ஆடு, வெள்ளாடு போட்டிருக்கோம்.
செம்மறி. அதுக்குள்ள வெள்ளாடு விடணுமா? ஏற்கனவே வெள்ளாடு கிடக்குங்களா?
இல்லை, இப்பதான் வாங்கி எடுத்து போட போறோம்.
அதுக்குள்ள வெள்ளாடு விட்டா நமக்கு என்ன நன்மை?
வெள்ளாடு நமக்கு அதான் சொல்றாங்க, இப்படி ஒரு கோயில் திருவிழா இந்த மாதிரி இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்கிக்க வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு தண்ணியில இறக்கணும் வைக்கணும்.
தண்ணியில இறக்க வெள்ளாடு தான் வழிகாட்டுன்னு சொல்லுவாங்களா, அது உண்மைதானா?
ஆ வெள்ளாடு தோதா இருக்கும். ஆமா, முன்னால போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாமே இது ஒரு சிறப்பாக இருக்கும்.
இது ஃபர்ஸ்ட்ல வந்துடும் வீட்டுக்கு.
ஆமாம், ஆமாம்.
அதுக்கு பின்னால் செம்மறி வந்துடும். அப்ப இவ்வளவு நாள் வெள்ளாடு இல்லாம எப்படி ஒப்பேத்துனீங்க?
போட்டிருந்தேன்,
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க அண்ணாச்சி, ஒன்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ம். ரெண்டு குட்டியும் வாங்கி கொடுத்து விடுதீங்களா?
ஆமா, ஆ வாங்கி வளர்க்குறதுக்கு அண்ணாச்சி.
என்ன குட்டிகள்? கிடாவா பெட்டையா?
ரெண்டு கிடா குட்டி அண்ணாச்சி. அதாவது நம்ம கொடியாட்டு குட்டி தான் ரெண்டும்.
அது கொஞ்சம் மறுபடி கொடுத்துட்டேன், ஒரு செலவுக்குன்னு கொடுத்தாச்சு. இப்போ பலபடி வாங்கி போட போகிறேன்.
கொடியாடுங்க ஒண்ணு வெள்ளையால இருக்கு, சுத்த வெள்ளையால.
ஆமா, வேல் நிறந்தா வெள்ளை, நிறந்தா வெள்ளை கொடியாடு தான். நல்ல குட்டி தான், நல்லா அருமையா இருக்கும். வளர்த்தாச்சுன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் வாடல் மெலிவு. ஆமா, சந்தை நடப்பு இன்னைக்கு கொஞ்சம் சூடு தான்.
ஒரு நாலு மாசம் வளர்த்தான்னு வச்சுக்கோங்க,
இன்னும் ஒரு மூணு மாசம் வளர்த்தாருன்னா ஒரு பத்து பத்து இருபது ரூபாய்க்கு.
ஒரு குட்டி பத்தாயிரம் ரூபாய் ரேஞ்சு வளரும்.
ஆமா, வளர்க்கணும், வளர்த்து வைக்கிறேன் அண்ணாச்சி. நல்ல குட்டி அண்ணாச்சி. சந்தைலாம் இன்னைக்கு நல்லா அருமையா இருக்கு. வியாபாரிகள் அதிகம், வியாபாரம் வரத்து அதிகம். நேற்று நைட்ல இருந்து நல்ல வியாபாரம் அண்ணாச்சி. இந்த வாரம் சந்தை அருமையா இருந்துச்சு.
போறீங்க?
இது கீழே செய்தலை, கீழே செய்தலை, கீழே செய்தலை கோயில் கொடைக்கு
எதுக்காக? என்னைக்கு கோயில் கூட?
செவ்வாய்க்கிழமை
செவ்வாய்க்கிழமை. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
இரு இருபத்தி அஞ்சு சொல்லி இருபத்தி மூணு ஐநூறுக்கு முடிஞ்சுச்சு.
இருபத்தி மூணு ஐநூறு. எத்தனை கிலோ கறி இருக்கும்? நீ பசங்க மூத்த காமிக்கண்டா காமிங்க. எப்படி எப்படி?
இல்ல இல்ல இருபத்தஞ்சு கிலோ இருக்கு.
ஆ வாயிட்டு வாயிட்டு எவ்வளவு கிலோ எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். இந்த கடா பற்றி சொல்லுங்களேன், ஏன் இந்த கடா வாங்குனீங்க? என்ன கலர், எதுக்காக வாங்குனீங்க?
கோயில் கூட
கோயில்கள் இந்த கலர் தான் கொடுக்கல அப்படி எதுவும் உண்டா?
அப்படி இல்ல, வீட்டு
மூணு நாலு கலர் இருக்கு இதுல, கருப்பு, செவலை, வெள்ளை.
வீட்டுக்கு வீட்டுக்கு அறுக்கத்தான் அறுக்கத்தான் கோயிலுக்கு இல்ல, வீட்டுல வச்சு அறுத்து.
வீட்டுக்கு அறுக்கிறது தானோ?
ஆமா, வீட்டுல வச்சு அறுத்து சாப்பிடுறது தான்.
கோயில் அன்னைக்கு வரக்கூடிய விருந்தாளிகள் கொடுக்க தான்.
ஆமா, கோயில் கூட ஆமா, சொந்தக்காரங்க.
இளங்கடா வயசு எப்படி?
வயசுல ஒரு வயசு.
ஒரு வயசு. நாட்டுக்கடா தானா?
ஆ, நாட்டு
நாடுதான். சரி.